மூதறிஞர் முல்லா இறையச்சம் மிக்க துறவி அவர். அவரை நெருக்கியது இறை பக்தியற்ற மடமை ஒன்று. நான் இறை நம்பிக்கை இல்லாதவன் தான், வளமாய்த்தான் வாழ்கிறேன். ஆனால் உம்மையோ முற்றும் துறந்த துறவி என்று பலரும் போற்றுகிறார்களே, அப்படி நீர் எதை பெரிதாக துறந்து விட்டீர்? இப்படி அவர் மடக்க உடனே மடங்கி விட்டார் முல்லா. இருந்தாலும் சுதாரித்துக் கொண்டார். இவ்வுலக பொன் பொருளை மட்டுமே நான் துறந்திருக்க, நீரோ இந்த அண்ட சராசரங்களை படைத்த அந்த ஆண்டவனையே துறந்து விட்டீரே, நீரே அதிபெருந்துறவி. இப்படி சொல்லியபடி சரணாகதியாகி காலிலே விழுந்து விட்டாரா முல்லா. எப்படி ட்விஸ்ட்? I repeat. இரையச்சம் மிக்க மூதறிஞர் முல்லாவிடம் நெருக்கியது இறை பக்தியற்ற மடமை ஒன்று. நான் இறை நம்பிக்கை இல்லாமல் வாழ்பவன், வளமாய்த்தான் வாழ்கிறேன். ஆனால் உம்மையோ முற்றும் துறந்த துறவி என்று போற்றுகிறார்களே, அப்படி நீ எதை துறந்து விட்டீர்? இப்படி மடக்க உடனே மடங்கிவிட்டார் முல்லா. இருந்தாலும் சுதாரித்து சொல்லிவிட்டார், இந்த உலக பொன் பொருளை மட்டுமே நான் துறந்திருக்க, நீரோ இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்த அந்த ஆண்டவனையே துறந்து விட்டீரே, நீரே அதிபெரும் துறவி. இப்படி சொல்லியபடி சரணாகதியாகி காலிலே விழுந்து விட்டாராம் முல்லா. ஆண்டவன் பற்றி கொள்ளப்பட வேண்டியதொரு பண்டம் அல்ல, பதறாமல் வாழப்பட வேண்டிய பக்குவமானதொரு உணர்வு பண்பாடு, உயிர் பண்பாடு. துறவு வாழ்விலே அவமானங்களை சகித்து நிற்பவர் ஒரு நாள் அடையாளமாக உயர்ந்து நிற்பார். எது துறவு? அகந்தையை துறப்பதே ஆத்மார்த்தமான துறவு. ஓர் உன்னதமான துறவு வெள்ளி அடையாள காவி உடுத்தாது. தங்க ருத்ராட்சம், வெள்ளி கோர்த்த துளசி மாலை, சிகப்புக்கல் வைர பிரேஸ்லெட், பொங்கும் முடி, இப்படியெல்லாம் அணி அணியாக அணியாது. ஓர் உயரிய துறவு என்பது தொண்டர்களுக்கான தோற்றம் அல்ல, சொத்து குவிப்பும் அல்ல, சுகம் விட்ட தவிப்பும் அல்ல, எல்லாம் விட்ட ஏகாந்த சுக உள் நடப்பு.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.